Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜேசிபி இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இயந்திரத்துடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜேசிபியில் 3DX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து புதிய இன்ஜின் வந்து போட்டிருக்காங்க. ரீகாலர் நியூ ஜேசிபி இன்ஜின் வந்து மாற்றிருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கிர்லோஸ்கர் இன்ஜின் இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேசிபியுடைய புதிய இன்ஜின் வந்து போட்டுட்டாங்க. புதிய இன்ஜின் போட்டதுக்கப்புறம் ஒரு 300 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்குங்க. பம்பு, ஆயில் பம்பும் பார்த்தீங்கன்னா புதிய பம்பு தாங்க. கீர் பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக கம்பெனியில் விட்டு சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி மிக மிக தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய ஜேசிபி இன்ஜின் வந்து போட்டிருக்காங்க. மற்றும் ஆயில் பம்பு வந்து புதுசு, கீர் பாக்ஸ் வந்து கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இந்த ஜேசிபி இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 11 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 11 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜேசிபியில் 3DX model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.